Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே கேட்டுட்ருக்கிற மாதிரி ஆண்களோட பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தாங்க இது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் கணவருக்கு வந்து விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, அதனால நீங்கள் என்ன பண்ணியுமே உங்களுக்கு வந்து இப்போ வரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக கருத்தங்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதுலேயும் உங்கள் கணவருக்கு இருக்கிற பிரச்சனையால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீட்டு அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் இந்த செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு சூப்பரான காம்போ ஆஃபரையும் பார்த்துட்டு போயிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா sprouted ragi choco malt, sprouted கம்பு malt, A B C malt, biotin nuts powder, multi millets milk ட்ரீட்டுன்னு ஏகப்பட்ட திங்ஸை நாங்கள் ஒரே காம்போ ஆஃபரில் ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். இது எல்லாமே ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஹெல்த்தி காம்போ. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், ப்ரெக்னென்சி பிளானிங்கில் இருக்கிறவங்கலேருந்து எல்லாத்துக்குமே இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மால்ட்டுனாலே வந்து எல்லாருமே சுகர் கண்டென்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதில் ஏபிசி மால்ட்டை தவிர மற்ற எல்லா மால்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சுகர் ஆட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் சுகர் வந்து எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அளவாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இந்த காம்போ ஆஃபர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் கணவருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது வந்து நல்ல ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி. எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து விந்து எண்ணிக்கை கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் சரி, விந்துவோட மொட்டாலிட்டி கம்மியாக இருக்குது, அதோட மார்ஃபாலஜி அதாவது அதோட உருவத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் சரி, இப்போ வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா விந்துவோட எண்ணிக்கைன்னு வரும்போது நீங்கள் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா எண்பதுலேருந்து ஒன் டுவெண்ட்டி மில்லியன் வரைக்கும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் அவங்களால வந்து கருத்தரிக்க முடியும். அதே மாதிரி மொட்டாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது தேர்ட்டி பர்சன்டாவது இருக்கணும். அதே மாதிரி மார்ஃபாலஜி அப்படின்னு வரும்போது அது ஃபோர் பர்சன்டாவது இருக்கணும். ஸோ இது எல்லாமே நார்மலாக இருந்தால் தான் அவங்களால கருத்தரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு WHO வந்து நமக்கு அந்த ஒரு நார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலேருந்து குறைவு ஏற்படும் போது தான் நமக்கு வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகுது. ஸோ அப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, அதே மாதிரி சில பேருக்கு விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கும், விரைப்புத்தன்மையே இருக்காது, விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும், விதைப்பையில் வந்து நீர்த்தேக்கம் இருக்கும், விந்து வந்து நீர்த்து போகுதல், அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த உடலுறவுக்கு தேவையான அந்த இன்ட்ரெஸ்ட்டே அவங்களுக்கு க்ரியேட் ஆகாது, டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆசோஸ்பெர்மியா, அப்புறமா வந்து டெரட்டோசோஸ்பெர்மியா, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே தீர்வாக நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அப்படி என்ன ஒரு ரெமெடி அப்படின்னு தானே நீங்கள் பார்க்குறீங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்முள்ளி, அதாவது நீர்முள்ளி அப்படின்னு ஒரு பிளான்ட் இருக்குது. இந்த பிக்சரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நீர்முள்ளியில் இருக்கக்கூடிய விதை தான் வந்து இப்போ நான் சொன்ன எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரே தீர்வாக இருக்குங்க. இந்த நீர்முள்ளி வந்து நிறைய இடத்துல கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது, ரொம்ப ஸ்பெஷலானதும் கூட. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இந்த நீர்முள்ளியோட விதைகள் வந்து இருக்கும். இந்த விதையை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு மண்டலம், அதாவது ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து ரெகுலராக அதை எடுத்துக்கும் போது நிச்சயமாக ஆண்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த நீர்முள்ளி விதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில், அப்புறமா வந்து இந்த சித்தா ஆயுர்வேதா மெடிக்கல் ஷாப்பில், இந்த மாதிரி இடங்களில் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஈவன் ஆன்லைனில் கூட இது அவைலபிளாக இருக்குது. அமேசானில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது அவைலபிளாக இருக்குது. இந்த நீர்முள்ளி விதையை வந்து நம்ம என்ன எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்திங்கன்னா இதை வந்து நிறைய மெத்தடில் நம்ம எடுத்துக்க முடியும். அது எல்லாத்தையுமே நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் எந்த முறை உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றத பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ மேலே அதோட பிளான்ட்டு, கீழே வந்து அதோட விதை வந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் அதோட விதைகள் வந்து இருக்கும். இந்த நீர்முள்ளி வந்து விதையாகவும் கிடைக்கும், விதை பொடியாகவும் கிடைக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு எது பெனிஃபிட்டோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த நீர்முள்ளி விதையை ஃபஸ்ட்டு மெத்தட் நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நைட்டே வந்து ஊற வச்சிங்கன்னா இந்த சப்ஜா சீட்ஸ் மாதிரி அது நல்லா ஊறி ஒரு மாதிரி வந்துடும். அதை காலையில் டெய்லி வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துக்கிட்டே வரலாம் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள். அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த நீர்முள்ளி விதையை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி இது கூட கொஞ்சம் எள்ளும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே ஒரு கொதிக்கிற தண்ணியில் போட்டோ இல்லை அப்படியே போட்டு தண்ணி வெது வெதுப்பாக குடிச்சிக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த நீர்முள்ளி விதை பொடியை நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு முந்நூறு கிராம் முந்நூறு எம்எல் வந்து தண்ணி ஊற்றி அது நூறு எம்எல்லாக வத்துற வரைக்கும் கஷாயம் வச்சு அந்த கஷாயத்தை ரெகுலராக குடிச்சிட்டு வரலாம். அப்படியும் இல்லைன்னா இந்த நீர்முள்ளி விதையை பாலில் நல்லா கொதிக்க விட்டால் அது அப்படியே ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி ஒரு ஃபார்மில் வந்துடும். அந்த தே எப்படி சொல்கிறது, இப்போ நுங்குலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நுங்கு வந்து எப்படி இருக்கும் அந்த கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அப்போ நீங்கள் அந்த பாலை மட்டும் எடுத்து நீங்கள் குடிக்கலாம். அது வந்து டெய்லி ரெகுலராக செஞ்சு பார்க்கலாம்.
அப்படியும் இல்லை அப்படின்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாழை பழத்துக்குள்ளே ஒரு ஸ்பூன் இந்த நீர்முள்ளி விதையை வச்சு மூடி அது கூட சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் இந்த நீர்முள்ளி விதையை வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை இப்போ வந்து கடைகளில் வாங்கிக்கோங்க. விதையாக வாங்குறதுனாலும் சரி, இல்லை இப்போ நல்லா வந்து பவுடர் ஃபார்மேட்டில் வாங்கினாலும் சரி, எது உங்களுக்கு பெஸ்ட்டோ. ஆனால் எது வாங்கினாலும் அது பியூராக ஒரிஜினலானு நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த நீர்முள்ளி விதையில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆண்களோட ஆண்மையை பெருக்கிறதுக்கும், ஆண்களோட விந்தணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கும், டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோனை அதிகப்படுத்துறதுக்கும், அவங்களோட சிறுநீரகம் வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நிறைய சத்துக்கள் நிறைந்தது, மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன் இந்த டிப்ஸை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து நம்ம நம்ம சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா ஓரிதழ் தாமரை, அப்புறமா வந்து பூனைக்காளி விதை, அஸ்வகந்தா, கோக்ஷுரா, அப்புறம் அமுக்ரா சூரணம், இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இதுவும் பெனிஃபிட்டான ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பொடி தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நீர்முள்ளி விதையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண முடியும். அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவில் நீங்கள் ப்ராடக்ட்டை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you.